என்னை அடிமையாக நீ நீ நடத்த நினைத்தால் உன்னை அழிக்கும் பேராயுதமாக நான் மாறுவேன் புரட்சியாளர் நல் அம்பேத்கர் எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் அண்ணன் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் இல்லை அதுக்கு முன்னாடி நடக்கணும் இந்த மாணவர்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட் பார்ப்பேன் நான் எல்லா மாணவருடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பார்ப்பேன் அதுல ஒவ்வொரு முறையும் ஆதி தமிழரோட இடத்துல ஆதி திராவிடர் ஆதி திராவிடர்னு வரும் ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் இந்து பள்ளர் இந்து பள்ளர் ஆதி திராவிடர்னு வரும் ஆனா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்களோட சர்டிபிகேட்ல என்ன வரும்னா ஆதி தமிழர்னு வரும் தமிழனா இருக்கிற இவனா ஆதி திராவிடர்னு வரும் இந்த கருமாந்திரத்தை மாத்தாம இந்த கருமாந்திரத்தை ஒழிக்காம விடிவு இல்லடா இத ஒழிச்சு கட்டணும் இத வேற வழியா இல்ல அதிகாரம் வந்தா தான் இது அத்தனை சாத்தியம் அதுக்காவது நாம் தமிழ் கட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும் ஒண்ணு இரண்டாவது

இதை தாண்டி மூணாவது எனக்கு ரொம்ப இது என்னன்னா இப்ப இந்த நாற்பது நாலு தொகுதி பட்டியல் சமூகம் மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு தொகுதி தொடர்ச்சியாக பெரம்பலூர்ல திமுகவில் இருந்து சிறந்த ஒரே ஒரு அறிவாளி எங்கன்னா ஆராசா மட்டும்தான் அப்ப ஆ ராசாவே நீங்க தொடர்ச்சியா அந்த பெரம்பலூர் தொகுதியில நிறுத்தி இருந்தீங்க மகிழ்ச்சி அந்த பெரம்பலூர் தொகுதி என்னைக்கு பொது தொகுதியா மாறுதோ இந்த திருட்டு திராவிடம் இந்த சமூக நீதி பேசின அந்த வெண்ணை இந்த ஈர வெங்காயம் ஆராசாவை கொண்டு போய் திருப்பி பட்டியல் தொகுதியா இருக்கிற நீலகிரிக்கு மாத்திரம் நீ என்ன நீ சமூக நீதி பேசுற இது என்ன பெரியாருமன் இது என்ன அண்ணாமன் இது என்ன கருணாநிதிமன் நீ சரியான ஆளு அண்ணா ஆராசாவை பெரம்பூர் தொகுதியில நிறுத்திருந்த நீ சரியான சமூக நீதி பேசின ஆள்ற ஒரு இடத்துல கூட இல்ல எதை விடுங்க இங்கிட்ட எங்க அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார் உங்களுக்கு நல்லா தெரியும் ஒரு பழமொழி இருக்கு பஸ் போகாத பஸ் போகாத இடத்துலயும் பறைய சமுதாயம் இருக்குன்னு சொல்லுவான் அவ்வளோ பெரிய அடர்த்தியா வாழக்கூடிய ஒரு தமிழ் சமூகத்தின் பெருஞ்சமூகம் அது என்ன பண்றான் ரெண்டு சீட்டு நாற்பது இடத்துல ரெண்டு சீட்டு கொடுக்கறான் திமுக யாரு சமூக நிதி திமுக இந்த வெட்டி இந்த வெங்காயம் இந்த ஈனம் என்ன பேசுறாரு பெரியாருமான் நாங்க தான் நாங்க தான் இது திராவிட போட்ட பிச்சைன்னு சொல்ற இவனுங்க என்ன பண்றான் சிதம்பரங்கிற தனி தொகுதி விழுப்புரங்கிற தனி தொகுதி ரெண்டு தொகுதியில கொடுத்திருக்கான் நீ சரியான மகன் நீ பெரியார் வழியில் வந்த நீ ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்க எங்க கொடுத்திருக்கணும் திருமாவுக்கு தஞ்சாவூர்ல கொடுத்திருக்கணும் திருச்சியில கொடுத்திருக்கணும் திருப்பி கொண்டு போய் பட்டியல் இடத்துல நீ கொடுக்கிறனா நீ என்ன சமூக நீதி யார் இதை மாற்றுவார் இது யாரை மாற்ற வேண்டாம் அண்ணன் சீமான் தாண்டா தனி தொகுதியில பொது தொகுதியில் நாம் தமிழர் கட்சி எங்களை உத்து நோக்குங்க எங்களை உத்து நோக்குங்க வேற அரசியல் இல்ல அந்த திமுகவுக்கு அரசியல் இல்ல அப்ப இதுகளை ஒழிச்சு கட்டணும்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் தான் வேற எந்த வாய்ப்பும் இல்ல அத நோக்கி நீங்க பயணிக்கணும் அப்பதான் அது அழகா இருக்கும் இவனுக்கு இந்த வட மாவட்டங்கள்ல ரொம்ப கிராமங்கள்ல வேறு இருக்கு இந்த சாதிய உணர்வு ரொம்ப வேறு இருக்கு அம்பேத்கர் சொல்வாரு மன மனநிலை மன நோய் அது இந்த கிராமங்களில் வட மாட்டவங்களை அடர்த்தியாக இருக்கக்கூடிய பட பறையர் சமுதாயத்தையும் படையாட்சி சமுதாயத்தையும் சொந்த சமுதாயத்தை பிரித்து வச்சு இதை ஆண்டுகிட்டே கொண்டு போயிட்டு இருக்கானுங்க இதை உடைக்கும்டா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலு இதை தங்கச்சி உடைக்கும்டா உடைச்சி எடுக்கும் அதை உடைக்கணும் அதை மாற்றணும் அதான் புரட்சி அடர்த்தியாக இருக்கிறாங்க ரொம்ப ஒஸ்டுங்க மோசமான ஒரு மனநிலை இது சாதிய மனநிலை அதுதான் தமிழ் சமூகத்தின் ஒருமையை கெடுக்குது தமிழர் ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய தடுக்குது அதை மாற்றணும் அதுக்கு தான் அண்ணன் நீங்க நீங்க நல்லா பாருங்க தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தலைவரோட மாலை நேர அந்த பொதுக்கூட்டம் என்பது ஆக சிறந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் ரூம் மாதிரி இருக்கும் இவ்வளவு அழகா வகுப்படக்கூடிய ஒரு தலைவரை நான் என் வாழ்நாளில் பார்க்கல வரலாற்றிலும் நான் பார்க்கவில்லை உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு அண்ணன் சீமான் கையை பிடித்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டாம் அதற்கு முன்னோட்டமாக விக்கிரவாண்டிக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக ஒரு நிகழ்வு இங்கே நடத்தணும் அதை விக்கிரவாண்டியில் இருந்து அதை தொடரட்டும் என் தங்கை அபிநயா படித்த மருத்துவர் இளையவில்லை நோக்கம் கொண்டு வந்திருக்கிறார் அவங்க அவங்க என்ன பண்றாங்க இதுக்கு முன்னாடி பாட்டாளி கட்சி அண்ணன் அன்புமணியை பார்க்கிறாங்க அண்ணன் திருமாவளவனை பாக்குறாங்க திமுக பாக்குறாங்க அண்ணா திமுக பாக்குறாங்க இந்த மண்ணுக்கே தேவையில்லாத ஆணியா இருக்கிற பி ஜேபியையும் பாக்குறாங்க காங்கிரசையும் பாக்குறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த இளைய புள்ள படிக்கிறப்ப யூஜி யூஜி படிக்கக்குள்ள பார்த்துட்டு பிஜி படிக்கக்குள்ள பார்த்துட்டு அவங்களே அண்ணனுக்கு கடிதம் எழுதி நான் பயணிக்க வேண்டிய ஒரு பயிலரங்கம் ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான் தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு பெண்மணி அது உழைப்பதற்காக மக்கள் நல்வாழ்வுக்காக மக்கள் சேவைக்காக இந்த கட்சியில் பயணித்தார் வேட்பாளர் ஆக்கியிருக்காங்க என் அன்பான உறவுகளே இந்த இருக்கக்கூடிய இந்த மைக் ஒளிவாங்க சின்னத்தில் ஒரே ஒரு வாக்கை செலுத்தி ஆகச் சேர்ந்த புரட்சியை உருவாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்